Hi Uma.
Hi Pooja, வாங்க உட்காருங்க.
Thank you.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். என்ன இவ்வளோ தூரம் ஃபோன் கூட பண்ணாம?
ஓ, அப்போ உங்களை இனிமே பார்க்க வருதுன்னா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர சொல்றீங்க.
சச்சா, நான் அப்படி சொல்லல. உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ சிரமம்னு கேட்டேன்.
வேலை தேடுறதுன்னா கொஞ்சமாவது சிரமப்படணும்ல.
என்னது, வேலை தேடி வந்தீங்களா?
ஆமா, நீங்க தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல. என்னோட ரெஸ்யூமே இந்தாங்க.
இதை நானே வந்து வாங்கியிருப்பேனே.
அது எப்படி வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்றதும் நீங்க, ரெஸ்யூமேவும் நீங்களே தேடி வந்து வாங்கிப்பீங்களா? நல்லா இருக்காது உமா. அதான் நானே நேர்ல வந்து கொடுத்துட்டேன். ஏதோ உங்க தயவுல பார்த்து எனக்கு ஒரு நல்ல வேலையா கொடுங்க. MBA வரைக்கும் படிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
இந்த கிண்டல் தானே வேணான்றது. நான் ஜிஎம்க்கு உடனே உங்கள் ரெசியூமை ஃபேக்ஸ் பண்ணிடுறேன். பர்சனலாகவும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆல் ரைட், சரி Uma, thank you so much. பரத்தை பாத்தீங்களா?
இல்லைங்க, அவர் இந்நேரம் ஷூட்டிங்க்கு போயிருக்க வேண்டியது. ஆனால் ஏதோ ஃபினான்ஸ் பிரச்சனையா படம் கொஞ்சம் நிற்குது.
ஷூட்டிங் போகலையா? என்ன ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்?
ஆமா பூஜா, புது டிரெக்டர் புது முகங்கள்ன்றனால யாரும் ஃபினான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களா? இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அப்பா கிட்ட எப்படி போய் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பரத்தை நான் புரிஞ்சுட்ட மாதிரி அப்பா புரிஞ்சுக்கணுமே. எடுத்த எடுப்புல என்ன வேலைன்னு கேப்பா. சினிமான்னு சொன்ன உடனே முகம் சுழிப்பா. என்ன பண்ண போறேன்னு தெரியல.
இப்போ உங்க கவலை பரத் படம் பண்றத பத்தியா, இல்ல உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தியா?
ரெண்டும் தான்.
சரி, கவலை விடுங்க உமா. வீணா அதை பத்தியா நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி, பாய்.
பாய்.
இல்ல சார், இப்போ என்னால எந்த ப்ராஜெக்டையும் ஒத்துக்க முடியாது. நீங்க மூன் டிடெக்டிவ் ஏஜென்சியை காண்டாக்ட் பண்ணுங்க. நானும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். அவங்க என் ஃப்ரெண்டு தான். ப்ளீஸ். Okay sir. வாங்க வாங்க பூஜா மேடம், உட்காருங்க.
ஹலோ.
சொன்ன மாதிரியே கரெக்ட் டைம்க்கு வந்துடுறீங்க.
சரி, உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா சில விஷயங்களை பேசுறதுக்கு.
சொல்லுங்க மேடம்.
நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஒர்க்கும் சரியா போய்கிட்டு இருக்கு. ஆர்ஜே பில்டர்ஸ் எம்டியோடைய அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். சீக்கிரம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. மேடம், இது இல்லாம வேற ஏதாவது புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போறோமா என்ன?
கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சுக்கோங்களேன். ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Very good industry madam. எனக்கு சின்ன வயசுல இருந்தே சினிமா மேல ஒரு காதல் இருக்கு. நல்ல கிரியேட்டிவ் ஜாப். ஆனா என்ன, சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விதான் ஒரு கலைஞனோட அறிவையே முடிவு செய்யுது. சோ சினிமாவில் ஜெயிக்க அதிர்ஷ்டம் வேணும்பாங்க.
பரவாயில்லையே, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பத்தி இவ்ளோ தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. Very good.
Thanks madam. இப்போ எதுக்கு திடீர்னு சினிமாவை பத்தி கேக்குறீங்க?
காரணமாதான் நாம ஏன் சினி ஃபீல்ட்ல இறங்கக்கூடாது?
வாட்? என்ன மேடம் சொல்றீங்க? நமக்கும் சினிமாவுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம போய் சினிமால பெருசா என்ன செய்ய முடியும்?
ப்ரொடக்ஷன்ல இறங்கலாமே.
என்ன மேடம் ஜோக் பண்றீங்களா?
இல்ல மிஸ்டர் ஏகலைவன், சீரியஸா தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சினிமாவை என்ன விளையாட்ட நினைச்சீங்களா? அதுலயும் ப்ரொடக்ஷனுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. கொஞ்சம் ஏமாந்தோம்னா குழி தோண்டாமலே நம்மள புதைச்சிருவாங்க.
மிஸ்டர் ஏகலைவன், ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வெரி குட் இண்டஸ்ட்ரின்னு சொன்னீங்க. இப்போ என்னடா நான் வேற மாதிரி பேசுறீங்க?
இப்போ சொல்றேன் மேடம், வெரி குட் இண்டஸ்ட்ரி தான். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. ஆனா யார் அந்த ஃபீல்டையே ஒரு தவம் மாதிரி நினைச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது கிளிக் ஆகும். அதுலயும் எனக்கு ப்ரொடக்ஷன்ல உடன்பாடு இல்லை மேடம்.
உங்க உடன்பாட நான் கேட்கல, உங்க கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன், அதான் கேட்டேன். என்ன ஏகலைவன் சார் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இதுல நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு மேடம்? என் கருத்தை கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். That's all. அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்க போறேன், அவ்வளவுதான்.
Very good. நாம நேரடியா இறங்காம வேறொருத்தர் மூலமா இறங்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
முடிவு பண்ணிட்டீங்கல்ல, சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
ரொம்ப சிம்பிள். டைரக்டர் செல்வநாதனை தெரியுமா?
என்ன மேடம் தெரியுமான்னு கேக்குறீங்க? எவ்வளவு பெரிய டைரக்டர், அவரை நேர்ல பார்த்து பேசணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சொல்லுங்க, இப்ப நான் என்ன செய்யணும்?
ஓகே, அவரு புதுசா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. 5 படம் எடுக்கிறதா பிளான். இப்போ புது டைரக்டர் புது ஆர்டிஸ்ட் வச்சு ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
தெரியும் மேடம், மத்த 4 படத்துலயும் பெரிய ஆர்டிஸ்ட் பெரிய டைரக்டருங்களை போட்டிருக்காரு. எல்லாமே தெரியும் மேடம். எப்படின்னா பேப்பர்ல படிச்சேன்.
You correct. இப்போ அந்த படம் கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னால பாதியில நிக்குது.
ஸோ
மேடம், இப்போ நாம அந்த படத்தை அண்டர்டேக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்றீங்களா?
மிஸ்டர் ஏகலைவன், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம டைரக்டா எதையும் டீல் பண்ணக்கூடாதுன்னு. நீங்க போய் டைரக்டர் செல்வநாதனை பார்த்துட்டு என்ன நிலவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தரா அவரை மீட் பண்ணி பேசிக்கலாம்.
ஓகே மேடம், இம்மீடியட்டா அவரை பார்த்து நான் பேசுறேன்.
ஓகே, அவர்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், அதெல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
Please.
Excuse me madam, எனக்கு இந்த சினிமா, ப்ரொடக்ஷன், ஃபைனான்ஸு இதெல்லாம் அவ்வளவா பிடிக்காது.
ஐயோ, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? இதுவும் எல்லா பிஸ்னஸ் மாதிரியும் ஒரு பிஸ்னஸ் தானே, அவ்வளோதான்.
அதெல்லாம் கரெக்டு மேடம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பிரமாதமாக 4-5 பங்களா 5-6 காருன்னு வசதியாக வாழ்ந்துட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் சினிமா பிடிக்கிறேன் பேர் வழின்னு ஆரம்பிச்சவர் தான் இப்போ ஒட்டு கொடுத்தனத்தில் வாடகை கூட கொடுக்க முடியாம பரிதாபமான நிலைமையில இருக்கார் பாவம்.
சார், ஒரு தப்பான உதாரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இப்படி ஒரு முடிவுக்கு வர்றது சரியில்லைன்னு எனக்கு தோணுது.
அது சரிதான் மேடம். ஆனால் மற்றவங்க அனுபவங்களை தானே நம்ம வாழ்க்கையில பாடமாக எடுத்துக்க முடியும்.
சரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு காட்டுக்குள்ள நீங்க போகும்போது முள்ளு மரமும் இருக்கு, சந்தன மரமும் இருக்கு. உங்க கண்ணுக்கு முள்ளு மரம் மட்டும்தான் படுதுன்றதுக்காக காடு முழுக்க முள்ளு மரம் தான் இருக்குன்ற முடிவுக்கு நீங்க வந்தா சரியா இருக்குமா சொல்லுங்க?
மேடம், நீங்க சொல்றது உதாரணத்துக்கு வேணா ரொம்ப நல்லா இருக்கலாம். ஆனா யதார்த்த வாழ்க்கையில
சார், நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நம்ம என்ன தொடர்ந்து சினிமா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்க போறோமா என்ன? பரத்தோட இந்த ஒரு படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ண போறோம், அவ்வளவுதான்.
அப்ப இது ஒன்றும் பெரிய பணம் இல்லை மேடம், நீங்க தாராளமா செய்யலாம்.
Thank you sir. Actually speaking, இவ்வளோ தூரம் இந்த விஷயத்தை பத்தி நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஆனா உங்க மேல நான் அளவு கடந்த மரியாதை வச்சிருக்கேன், அதனால தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க. ஃபிலிம் ஃபெஸ்டிவல் தானே, கண்டிப்பா வரேன் நானு.
சார் சார் ஃபெஸ்டிவல் படம்னா பார்க்கலாம் சார்.
நீ நினைக்கிற மாதிரி படம்லாம் வராதியா, சும்மாரியா?
Sorry sir,
Nothing nothing. அதான்ப்பா, இந்த உட்ராஸ்கி மொடாஸ்கின்னு எவனுக்கும் புரியாத படமெல்லாம் போட்டுறாதீங்கயா. புரியுற மாதிரி படம் போடுங்க. 1 வீக் என்னால் டெஃபினட்டாக தங்க முடியுமான்னு தெரில, பட் ஓப்பனிங் டே டெஃபினட்டாக வரேன். Okay okay, thank you. என்னையா
உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கார் சார், வர சொல்லட்டுமா?
ஏகலைவன் டிடெக்டிவ் என்னையா பண்ணி தொலைச்ச?
சார் உங்களை தான் சார் பார்க்க வந்திருக்காரு.
நீ ஏதோ பண்ணிட்டு எம்பேர்ல போட்டியா?
சார் அப்படிலாம் இல்லை சார்.
டிடெக்டிவ் எதுக்கு இங்க? சரி வர சொல்.
சரி sir.
Good morning sir.
Good morning miss Ekalaivan detective, உட்காருங்க. என்ன விஷயம்?
சார், நான் உங்களுடைய பரம ரசிகன்.
Thank you.
உங்க படங்களை பல முறை பார்த்துருக்கேன். அதுவும் தியேட்டர்ல போய் தான் பார்த்துருக்கேன்.
பணம் கொடுத்து படம் பார்க்குறீங்களா? அதுக்கே உங்களுக்கு பாராட்ட சொல்லணும் சார். அது இருக்கட்டும், டிடெக்டிவ் என்ன என்ன?
சார், நான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் லீகல் அட்வைசராக இருக்கேன். அவங்களுடைய மற்ற பிஸ்னஸையும் நான் பார்த்துக்கிறேன் சார்.
இப்போ என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
எங்க கம்பெனி சினிமா ஃபீல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறாங்க சார். அது விஷயமா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன் சார்.
குட், நல்ல விஷயம்தான். பார்த்து கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. பட் ஒரு சின்ன வார்னிங் இல்லை, அட்வைஸு. நிறைய கார்ப்பரேட் கம்பெனி சினிமா தொழிலில் இறங்கி ரொம்ப நொந்து போயிருக்காங்க இப்போ.
அது சம்பந்தமாக தான் சார் நான் பேச வந்திருக்கேன். இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளால சினிமால ஜெயிக்க முடியல சார். அவங்களுடைய தோல்விகளுக்கு என்ன சார் காரணம்?
இந்த சினிமா தொழில தோல்விக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது சார். அதே மாதிரி வெற்றிக்கும் காரணம் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் இந்த கார்ப்பரேட் பிஸ்னஸ் மாதிரி இதை நினைக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் கார்ப்பரேட் பிஸ்னஸ் தான் எப்படின்னா, உட்காந்து இந்த போர்ட் ரூம் மீட்டிங் மாதிரி போடுவீங்க, நாள் முழுக்க மீட்டிங்காக பேசிகிட்டு இருப்பீங்க. அப்புறம் வந்து மார்க்கெட் சர்வேன்வீங்க, கன்சூமர் என்ன ரியாக்ஷன்வீங்க, இந்த அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி இங்கே இதை போட்டால் அது வருங்கிறது டெஃபினட்டாக தெரியும். பட் சினிமா தொழிலில் எல்லாத்துக்குமே ஆதாரம் மனுஷனோட மூளை, படம் எடுக்கிறவனோட மூளை, அங்கே ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுறான் பாருங்க அவனுடைய மூளை, அதை நம்பி தான் இருக்காது. நீங்கள் எப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? எதுக்கு சொல்கிறேன், இப்போ இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் படம் எடுக்கும்போது ஷூட்டிங்கில் திடீர்னு டைரக்டர் இம்ப்ரவைஸ் பண்ணணும் பாரு, எனக்கு ஒரு பூச்செடி வேணும் பாரு, அதெல்லாம் நாங்கள் உடனே கொடுக்க முடியாது சார். நாங்கள் பாம்பேக்கு லெட்டர் போட்டு எம்டி சாங்ஷன் பண்ணாதான் பூச்செடியே வரும்பாங்க. 50 ரூபாய் பூச்செடிக்கு 5000 ரூபாய் செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் முடியாது. You see, I am not discouraging you. நீங்க வாங்க, தொழிலை நல்லா ஸ்டடி பண்ணிட்டு வாங்க. என்னால் என்ன ஒத்தாசை முடியுமோ செய்கிறேன்.
இல்ல சார், இப்போதைக்கு நாங்க ஸ்ட்ரெயிட்டா இண்டஸ்ட்ரியில இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இல்ல.
புரியலையே
உங்களுக்கு புரியும்படியாவே சொல்றேன் சார். எங்க எம்டி என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே இப்போ சினிமால இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், ஏதோ ஒரு நல்ல கம்பெனில நல்ல ப்ரொடக்ஷன்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்க தான் புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க, 5 படம் அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ உங்க கம்பெனில உங்க ப்ரொடக்ஷன்ல எங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம்னு எங்க எம்டி நினைக்கிறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு ஒரு முடிவு சொல்லுங்க சார். சார்,
சார்?
நீங்க நல்லா யோசிச்சு ஒரு முடிவு சொல்லுங்க.
ஆ ஷுவர்.
வித்தின் எ வீக் நான் உங்களை கால் பண்றேன்.
இல்லை நானே I will contact you.
Okay, thank you sir, thank you.
வா மாது, இங்கே வா.
சார் கூப்பிட்டீங்களா சார்?
ஏம்பா, இன்னைக்கு ஏதாவது ஏப்ரல் 1?
இல்லையே சார்.
நீ என்னை கிண்டல் பண்ணுறதுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஆளை வர சொன்னியா? நீ என்னை வச்சு காமெடி கிமெடி ஒன்றும் பண்ணிடலையே.
சார் என்ன சார் நீங்கள்? சார்
என்னையா அவன், இவன் டிடெக்டிவ்னு வந்தான், இப்போ திடீர்னு கார்பரேட் கம்பெனின்றான், அப்புறம் அந்த கம்பெனி நம்ம படத்தில் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேங்கிறான். என்ன
சார் நல்ல விஷயம் தானே சார். சார் உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார்.
அதிர்ஷ்டம் இல்லையா அது?